Hello guys, welcome back to my YouTube channel. எனக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, இது ஒரு கேமுங்க. என்ன கேமுன்னே எனக்கே தெரியல, மறந்து போச்சு, ரொம்ப நாள் ஆகிட்டா. அதான் இப்போ இது வந்து கடல்லேருந்து ஒரு சின்ன கால் பையில காப்பாற்றி வாழ்க்கையை ஓட்ட வைக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு போர்டெலாம் கட்ட சொல்லுதாங்க முதல்ல. அதுக்கப்புறம் அந்த கம்பு தொடருமா, கம்பு தொட்டாச்சு அப்படின்னா என்ன பண்ணுவான்? ஓ, நீச்சல் அடிச்சு போய் எடுத்துகிட்டு வராங்க கைஸ். ஓகேவா, எடுத்துகிட்டு வந்தால் எத்தனை இது? ஓ, 420 செத்தாச்சு. அதுக்குள்ளே இப்படி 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 பண்ணால் சுற்றுமாமா சொல்லி தராங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ரோ பிளேயர்னு அவனுக்கு தெரியல நம்மளுக்கு. சரி, அவனுக்கு நம்மளுக்கு டைம் ஷா மனசே கேட்கல. அதுக்கப்புறம் என்ன ஒன்றும் பண்ண மாட்டேங்கிறேன். டேய், ஏதாவது பண்ணுடா. ஓ, சுத்த மாட்டேன்ட்டு கைஸ். ஓ, இதுக்கு 500. வீடியோவா? வீடியோ வேண்டாம், நெட் ஆஃப் பண்ணிடணும். நெட் ஆஃப் பண்ணால் தான் கதை பாஸ் பண்ண முடியும். போடு 2000 நொறுக்கியாச்சு, அவ்வளோதான். என்ன அது கொடுத்து பண்ணால் கதை பாஸ். டே தொடுடா கோமாளிகான், போ அதை தொடு. 500 இது கொடுத்தாச்சு, அவ்வளோதான். கெட்டு டமால் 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 டமாலே, அவ்வளோதான். ரைட்டு காமிக்கே என்னது கொடுத்தாச்சு. ஓ அப்படியா? ஓ, இது கேரட்டு கைஸ். நம்ம வீடுன்னு நினச்சேன், வீடு கிடையாது. அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு சுற்றி கெட்ட சொல்லுதாங்க. கெட்டுவோம் நம்ம, அவ்வளோதானே. ஏன்னா 1Kவா? நெருப்பு கோழி இது வேண்டாம், பிறகு கொடுத்துக்கலாம். முதல்ல இந்த பில்டு அந்த கட்டையெல்லாம் கட்டுவோம் முதல்ல. ஓகே, அதையும் கொடுத்துட்டோம், அவ்வளோதான். சுற்றி சுற்றி எல்லா பக்கமும் கேட்டுக்கிட்டே இருக்கேன்ல. ஆமாம், 5000 இருக்குது, அவ்வளோதான். கேட்கும்போது எல்லாத்தையும் கொடுத்துடணும், அவ்வளோதான், முடிஞ்சு. Okay right. நம்ம இதை day 1, day 2, day 3, day 4, day 5, day 6, done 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 அப்படி இப்படி பிளா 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 அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஓகேவா கைஸ், என்ன கொடுப்போம்? ஒன் நெட் ஆஃப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ண? ஓ, போட், அதுலேயும் போட்டு செய்யலாமோ? ஆமாம், நம்மகிட்ட டைமண்ட் இல்லை கைஸ். ஆல்ரெடி டைமண்ட் கொடுத்து தான் எடுத்துருக்கோம் 2K. பிறகு 1K கேட்குதா? ஐயோ, ரைட்டு, நம்ம இதை கட்டி முடிச்சிட்டோம். ரைட்டு, உடை டமால் டமால்டா போடு. இன்னொரு ஆளை காப்பாற்ற போகிறோம் கைஸ். வாங்க கைஸ், அவ்வளோதான் கைஸ். இன்னொரு சின்ன கால் பாயை காப்பாற்றியாச்சு. ஜாலி ஜாலி ஜிம்மு கண்ணா. Done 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 done. ஓ, பெரிய வீடை கட்டியாச்சு, போதுமா இந்த பங்களா வீடு. வேறு இந்த மரத்தெல்லாம் தொடணும். தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா, தொட்டு நெஞ்சில் திருநானா.
என்ன ஏன் மழை பெய்யுது? மழை பெய்யுது கைஸ் விடல. ஐயா ஐயோ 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 ஐயோ, முடிஞ்சு அவ்வளோதான். கெட்டி முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ரைட்டு, அவ்வளோதான். ஓ, இன்னும் இருக்குதா? நம்ம அந்த பெட்டி கடல்லேருந்து வருதா? புதையல் பெட்டியுமே இருக்கா? நம்ம தொட்டு தொட்டு பார்த்துதான் ஃப்ரீயாக கிடைக்கும்னு நினச்சா எல்லாம் டைமண்ட் கொடுத்து தான் எடுக்க முடியுமா? சரி, நல்லா மசாலா அரைக்காங்க தலையில். Oh got it, oh go for it. Right, தவறு கொடுத்தாச்சே, அவ்வளோதான். கெட்டு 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 கேட்டு கெட்டு கெட்டு 200 தான் கிடைக்குது. இன்னும் எதை என்ன கேம் மாதிரி வச்சுருக்காங்க, ஒரு இலக்கம் ஆகாது. செய்யலா, அதுக்கு 4K வேணுமா? இப்போ ஏதோ இதே சொல்லுவாங்களே, இது எது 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 தெரியவில்லையே. பாய்மரம், பாய்மரம் கைஸ். பாய்மரத்தை அப்படி மேலே தூக்கிட்டு நிறுத்தினாதான் கதை விளங்கும். அவ்வளோதான். எடுத்துகிட்டு வராங்க நம்ம பிள்ளைங்க, எடுத்துகிட்டே வராங்க ஒரே கரெக்டாக. 4K இன்னும் சேரலை கைஸ். ஆமாம், 4K சேரப்போகுது. இந்த மரத்தை வெட்டினா 4K வந்துடும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், 4.5. இவன் கொண்டு வந்திருக்கான் 5-6. அவ்வளோதான், இங்கே சேர்ந்துரு கைஸ். முடிஞ்சு கைஸ், போட்டுவிட்டாச்சு கைஸ். 428 மரக்கட்டை தான் இருக்குது இன்னும். சரி ரைட்டு, எடுத்தாச்சு, அவ்வளோதான். ஓகே செயலு என்னாச்சு? ஓ இல்லையா, ஒன்றும் நடக்கலை, பனி பெய்யுது. என்ன கேரட்டு கொடுக்கணுமா? கொடுத்தாச்சு. ரைட்டு, கேரட்டு பெரிய கேரட்டு அவ்வளோ. Carrot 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 அவ்வளோதான். என்ன செட்டு செயலா? செட் ஷார்ட் ஸ்டைலிங் கொடுத்தாச்சு. என்னமோ ஆக போகுது கைஸ், பார்ப்போம். என்னமோ மரக்கட்டை வந்து இப்போ தான் உட்காந்துருக்கான். ஓ வண்டி வேகமாக கிருட்டு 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 கிருட்டுன்னு போகிறாங்களே. அவ்வளோதான் கைஸ், ஏதோ தீவுக்கு வரோம். இந்த தீவுக்கு வந்துட்டோம். அரைவு த டெஸ்டினேஷனா போதுமே. இனிமேல் இங்கே தான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன் கைஸ். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். உலக உருண்டையா இது? இது கப்பல் உருண்டை கைஸ், உலக உருண்டை கிடையாது, கப்பல் உருண்டை. என்ன இந்த கேரட்டு கிடச்சிட்டாமா? சரி ரைட்டு, ஒரு நாளைக்கு 50. சரி 50 டைமண்ட் எடுத்துட்டோம். என்ன நமக்கு போட்டை காணல கைஸ், கிளம்பிட்டாங்க. நம்ம போட்டை காணல. ஐயோ போட்டை காணலையே, போட்டை காணலையே. ஏன் ட்ரெஷரா? கண்டிப்பாக 10 டைமண்ட் கொடுக்கணுமா? சரி ரைட்டு, கொடுத்தாச்சு. அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான். எடுத்து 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 100 100 100 100 100 100 கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா? ஆனால் போட்டு பெருசானமா இல்லை. சா மனசே கேட்கல கைஸ். அந்த பெரிய ஓட்டு இருந்துச்சு, பெரிய போட்டை வேணால் தூக்கிட்டு போயிட்டான். பாருங்க கைஸ், தண்ணிக்குள்ளெல்லாம் போகும்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது இது, நல்லா இருக்குது. ஏய் ஜாலி.
ஜாலி மஜா பண்ணுறோம், ஃபன் பண்ணுறோன்ன மாதிரி மஜா பண்ணுறோம். வாங்க பண்ணலாம். எடுத்துகிட்டு வராங்க, எடுத்துகிட்டு வராங்க கட்டையை. அண்ணா ஒரு கட்டை, கட்டை இல்லை, பாட்டில், பாட்டலை பாட்டலை கொட்டது இல்லை அப்பல இன்னொரு கொட்டதை சொல்லுடா, அப்படியே மேட்டரை கேளுடா. கொட்டரு வரல அப்பல. அவன் நேரத்தை பார்த்த சவக்கையமாவத்தல, அவன் அழக சொல்ல வார்த்தை கூட பத்தலை. எனக்கு இப்போ இப்போ எனக்கு வேணும் அஞ்சலை, அவ இல்லை நான் நெருப்பு தானே நெஞ்சில. அவ ஒன்றுக்குள்ள ஒன்னா என் நெஞ்சுக்குள்ள நின்னா, அவ ஒத்த வார்த்தை சொன்னா என்னை பிடிச்சி போனா மண்ணா. அவன் வந்தா வந்தா மண்ணா. ஐயோ எங்கேயோ பாட்டு போடுறாங்க கைஸ். இப்போ அந்த பாட்டு தான் வாயில் வருது. அம்மா என்னாச்சு? ஓ அது நம்ம 10 டைமண்ட் கொடுத்தோம்ல, அது அந்த சுற்றி அப்படியே கிஃப்ட் வந்த பிறகு தான் நம்மளுக்கு இது கிடைக்குமா பலன். நிலவே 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 நிலவே. ஏ சொல்ல மறந்துட்டேன் பாருங்க. மறக்காமல் லைக்கு ஷேரு சப்ஸ்கிரைப் எல்லாத்தையும் டப்ப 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 டப்பா. பெரியம்மா பெரிய அண்ணாமா பிறகு இந்த கேஜிஎஃப்ல வந்த மாதிரி தக்க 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 கன்னை வச்சு சுட்ட மாதிரி நீங்கள் கையை வச்சு தொட்டு தொட்டு போயிட்டு வாங்க. ஓகேவா? என்னென்ன சொல்கிறான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எழுதி போடுறாங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. சரி ரைட்டு, நம்ம டைம் முடிய போகுது கைஸ். ஓகேவா? அப்புறமா வீடியோ பார்க்குறவங்களா லைக் ஷேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுங்க. அந்த இந்த சூரியன் மாதிரி போட போட்டிருக்கா, சூரியனு நிலவு, அது கரெக்டாக 24 வந்துச்சுன்னா தூங்கிடுவாங்களாம். இந்த தூங்கிட்டாங்க படுத்தாண்டு இனிமே கொஞ்ச நேரத்துக்கு எந்திரிக்க மாட்டாங்க, எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. நம்ம அப்படியே எவ்வளோ கரெக்டாக வருதோ அதெல்லாம் தொட்டுட்டே இருக்க வேண்டியதான். ஓகேவா கைஸ்? நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அப்புறமா வீடியோ பார்க்குறவங்க லைக் ஷேர் சப்ஸ்கிரைப்லாம் பண்ணிடுங்க. Bye guys, love you guys.